ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்துட்டு 2023 அரௌண்ட் நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் எடுத்த வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கே வந்துட்டு மறந்து போயிருச்சு. அப்போது வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட வெளியே போகும்போது ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொதப்புனால வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கங்கே வாய்ஸ் ஓவர், அங்கங்கே வீடியோ.
செருப்புக்கு சைஸ் தெரியாமல் செருப்பு வாங்க வந்திருக்கோம். புது கிளாஸ்.
இப்பதான் அழகா
சொல்லு, எங்கே போக போகிறோம்?
நம்ம இப்ப லூலு பார்க் டூர் போறோம்.
இல்லை, காலங்காத்தால எந்திரிச்சு வெளியே கூட்டிகிட்டு போவேன்னு சொன்ன பாவத்துக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்.
வெளியே கூட்டிட்டு வருவேன். நான் தான் அந்த டயலாக் சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
எந்திரிச்சது எத்தனை மணிக்கு?
8 மணிக்கு. இப்ப எத்தனை மணி?
என்னை எழுப்பி விட்டது எத்தனை மணிக்கு?
9 மணிக்கு
9 மணிக்கு.
சன்ரைஸை பார்த்ததில்ல கண்ணின் மணி.
நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்துட்டு எங்கெல்லாம் ஊர் சுத்துறதுன்னு தெரியாம இந்த 10 ரூபா கடை இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே போய் வந்துட்டு கீ செயின்ஸ், குட்டி குட்டி காஃபி மக்ஸ் எல்லாம் பார்த்தோம். பட் கீ செயின் வந்துட்டு ஒரே மாதிரி வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி காஃபி மக்கை மட்டும் வந்துட்டு ஒரே மாதிரி 2 பேரும் வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸ்ல நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குட்டி பாட் மாதிரி இருக்கிற இந்த செராமிக் கப்பை தான் வந்துட்டு ஒரே மாதிரி வாங்கியிருந்தோம். நீங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கோல்ஸா வந்துட்டு எதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒரு ஏர்லி 20s kids இதெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட எல்லாரும் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் இப்போலாம் இதெல்லாம் கேட்டா வந்துட்டு கிரிஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் நாங்களே வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப பிளான் பண்ணி வெளியே போகணும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு கடைசியா வந்துட்டு இந்த ஒரு ஸ்பாட் தான் கிடைச்சிச்சு. பட் நாங்க வந்துட்டு மெயினா வெளியே போகணும்னு நினைச்சது வந்துட்டு இனி ஒரு பிளேஸ், அது வந்துட்டு வீடியோவோட போக போக நீங்களும் பாத்துக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு செராமிக் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு டவுன் ஹால் வந்துட்டு இந்த மாதிரி வெளியே வச்சு வித்துட்டு இருந்தாங்க. பட் எனக்குமே வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாப்ஸ்ல எல்லாம் போய் ஷாப் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷாப்ல எல்லாம் போய் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு ஏன் இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க? இந்த மாதிரி குட்டி குட்டி பிஸ்னஸ் எல்லாம் கொடுத்தாதான் வந்துட்டு நம்ம ஊரெல்லாம் உருப்படும் சொல்லிட்டு எனக்கும் தோணுது. நார்மலாவே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு செம ஜாலியா இருக்கும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸோட போய் குட்டி குட்டி பாட்டு கேட்டுட்டு இந்த பஸ்ல எல்லாம் போறதெல்லாம் வந்துட்டு ஒரு செம ஃபன்னுங்க. நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நினைக்கிறேன்.
போறதுக்கு வழி தெரியுமா? வழி தெரியாது.
தெரியாது.
எங்க இருக்கோம் நம்ம எக்ஸாக்டா? லட்சுமி மில்ஸ்.
லட்சுமி.
கோயம்புத்தூர்ல நீங்க ரோடை மட்டும் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா
Life time settlement.
Life life ஐயோ வாய் வளருது பயத்துல,
இங்க சிக்னல் போட்டிருக்கான்ல.
செத்து போயிருவேன் கொஞ்ச நேரத்துல நானு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எங்க வந்திருக்கோம்?
திருப்பூர் லூலு மார்க்கெட்.
பேக் சைடு பார்த்தா தெரியும் லூலு.
இதெல்லாம் எடிட் பண்ணி போட
இங்க இருக்கிற லூலு மார்க்கெட் வர்றதுக்கு துப்பு இல்லாம எங்கெங்கேயோ வழியை பார்த்து ரோடு கிராஸ் பண்ணி உயிர் பயத்தை ஒருத்தங்க எனக்கு காட்டியிருக்காங்க.
எனக்கு ரோட் கிராஸ் பண்ணவே தெரியும்.
ரொம்ப நாளாவே லூலு ஹைப்பர் மார்க்கெட் போகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். பட் அந்த இடத்துக்கு போவேன். பட் வந்துட்டு லூலு போறதுக்கு மட்டும் எனக்கு கரெக்டாக டைம் கிடைக்கல. பட் உள்ளே போனதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு ஏன்டா போனோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ என் கூட வந்ததை நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப பெருமைப்படுறீங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கா?
உயிர் பயத்தை காட்டி.
ஆமா. உள்ள போய் ஏதாவது
என்னோட ஸ்பெக்டக்கல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
போட்டானா ஹைட் பண்ணிரு.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
ஆணி
இந்த மூஞ்சி நான் கண்டிப்பாக வந்துட்டு காட்டுவேன். வருங்கால மேதை மேதை
அழகா இருக்கிறான். வருங்கால YouTubers.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாளாமே கவர்மெண்ட்ல.
வருங்கால மேதை.
Yeah, definitely. IAS officer.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ.
உள்ளே போனதுக்கு அப்புறம் தாங்க சரியான ட்விஸ்ட்டு. நிறைய நிறைய ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பெக்டக்கல்ஸ், அதுக்கப்புறம் கூலர்ஸ், இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நான் போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வீடியோ not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியான கடுப்பாயிருச்சு. பட் உள்ளே போய் பார்த்தா வாங்குறவங்க திங்ஸ் வாங்குறாங்க. பட் நாங்கள் போனது வந்துட்டு வெட்டியாக பொழப்பு இல்லாமல் எங்கடா போய் டைம் பாஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் லூலு பார்த்ததில்லைன்னு சொல்லி போயிருந்தோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பாட் போகணும்னா வேணா நீங்கள் போங்க. இன்கேஸ் ஃபேமிலியெல்லாம் போனீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வேற வழி இல்லாமல் நானும் என் ஃப்ரெண்டும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து வெளியே உட்காந்து கொஞ்ச நேரம் கடலை போட்டு மொக்க போட்டு அப்புறம் சாப்பிட்டு அப்படிதாங்க கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
கஷ்டப்பட்டு மால் அளவுக்கு இருக்குன்னு வந்த பாவத்துக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட் சமோசா வாங்கினது மட்டும்தான் மிச்சம்.
நான் போட்டுறாங்க.
It's like ஒரு மாதிரி நார்த் இந்தியன் சமோசா மாதிரி இருக்கு. அவ்வளோ ஹைப் இல்லை.
ரோல் சாப்பிடுறா.
மேலே நல்லா பாறை ரேஞ்சுக்கு போட்டு வச்சுருக்கானுங்க.
ஆனாலும் லூலு ஹைப்பர் மார்க்கெட் சரியான போருங்க. அங்கேருந்து அகெயின் கிளம்பி ஆரம்பிச்ச இடத்துக்கே வரோம் அப்படிங்கிற மாதிரி டவுன் ஹால் வந்துட்டோம். ஆல்ரெடி டவுன் ஹாலில் செப்பல், காஃபி மக்ஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு தான் லூலு போனோம். அதுக்கப்புறமா பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே எங்கே வருவேன், எல்லாருக்குமே என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் உனா பிரியா ஜூஸ்க்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் செம்மையாக சாப்பிட்டுட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பி நாங்கள் I love Kovai போயிருந்தோம்.
பிரிட்ஜு தெரிகிறதா? உக்கடம் புதுசாக இத்தனை வருஷத்துல வந்துட்டு எப்படியோ கட்டி முடிச்சிட்டானுங்க. ஆக மொத்தத்தில்
என்ன கட்டி வச்சாங்க? என்ன
நாங்கள் இருவரும் இந்த பிரிட்ஜை காட்டினதுலேயே தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, உலகத்தில் கோயம்புத்தூரோட
மெயின்
ஹார்ட்
ஹாரர் பார்க்.
கோயம்புத்தூரோட ஹார்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஓ, இவங்க மூஞ்சி வந்து ஹைட் பண்றதை பத்தி பேசியிருக்காங்க. கண்டிப்பா நான் ஹைட் பண்ண மாட்டேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அடி பிச்சுப்படுவேன்.
நாளைய இந்தியாவின் ஜனாதிபதி.
உருட்டு உருட்டு.
நல்லா இருக்கு ஒரு மாதிரி வெதர். நாம அங்க போய் பார்க்கலாம்.
ஃபைனலி சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் பயங்கரமாக ரிலாக்ஸ் பண்ண ஒரு பிளேஸ்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா I love Kovai தாங்க. நாங்கள் வந்துட்டு I love கோவைலாம் போகணும் அப்படின்லாம் வந்துட்டு எதுவும் பிளான் பண்ணல. திடீர்னு வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு டைம் கிடச்சிச்சு, எனக்கும் ஒரு டைம் கிடச்சி. ஆக்சுவலி who is she அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மோர் தென் அ டிக்கேடாக ஒரு ஃப்ரெண்டு உங்கள் கூட இருப்பாங்க. நடுவில் கொஞ்ச நாள் பேசியிருக்க மாட்டோம், அப்புறம் திடீர்னு பேச ஆரம்பிப்போம். அப்புறம் லைஃப் லாங் அவங்க தான் வந்துட்டு கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க வந்துட்டு, இவங்க பேர் வந்துட்டு நான் சொல்கிறேன், அவங்க பேர் வந்துட்டு தீபிகா. இவங்களோட ஒரு யூடியூப் சேனல், அதுக்கப்புறமா இன்ஸ்டாகிராம் ஐடியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்ல வேண்டிய விஷயம்னா, என்னோட இன்ஸ்டாவில் வந்துட்டு யாரெல்லாம் இனி ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட சேனலோட பயோவில் இருக்குது. அதுக்கப்புறமா மெயினாக இந்த குரூப்பை தான் வந்துட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த முதன் முதலாக சாங்குக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் பசங்க வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலி அவங்க அந்த ரீல்ஸும் எடுத்து முடிச்சுட்டாங்க. நமக்கு ஒரு கட்ஸ் வேணும் இல்லையாங்க, இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸில் நின்று டான்ஸ் ஆடி எடுக்கிறதெல்லாம். அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்க பண்ணது. பட் நம்மளெல்லாம் போய் அந்த மாதிரி பண்ண சொன்னாலும் நமக்கு அந்த அளவுக்கு தைரியம் வராது இல்லையா? நானே வந்துட்டு ஃபர்ஸ்ட் vlog இந்த மாதிரி வெளியே பேசி எடுக்கிறது இது கொஞ்சம் சொதப்பி இருந்தாலும் வந்துட்டு எக்ஸ்ட்ரீம்லி சாரி. பட் நாங்கள் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். செம்மையாக ரிலாக்ஸ்டாக பேசி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டினதுக்கு அப்புறமா இன்னொரு ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க கூடயே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு, இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு தயவு செஞ்சு பிளான் பண்ணாதீங்க. அது வந்துட்டு நடக்கவே நடக்காது. திடீர்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுவாகவே அமையும். அதை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
சென்ட் பண்ணிருக்கோம். நான் என் மூஞ்சி மட்டும்.
இத்தோடு இன்றைய தினத்தை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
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 முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எங்களுடைய பயணம் சிறப்பாக அமைந்தது. தலைவலிக்கிறதா?
தலை வலிக்கிறது எனக்கு. இதெல்லாம் போட்டுறாதடி, காரி துப்பிடுவானுங்க.
கண்டிப்பா இதை கொடுப்பேன்.
வேணாண்டி, சரியா?
ஹே கைஸ், நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து அரௌண்ட் 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு 10:30, நான் 8 o'clock வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு போய் ரீச் ஆகிட்டாங்க. நாங்கள் எப்போவுமே ரீச் ஆனதுக்கப்புறம், ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்கள வந்து ரீச் ஆகிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு சேஃப்டிக்கு வந்துட்டு நான் கேட்டுக்குவேன். ஸோ எல்லோரும் வந்துட்டு ரீச் ஆகிட்டாங்க. எனக்கு வந்துட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதால நல்லா சில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதே மாதிரி சில் பண்ணோம். அடிக்கடி வந்துட்டு நாங்கள் வெளியே போவோம், இந்த மாதிரி ஈவினிங் போவோம், மார்னிங் போவோம். பட் வந்துட்டு காலையில் போய் சாயந்தரம் வரதுங்கிறதுலாம் வந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இன்றைக்கும் போய் வந்துட்டு நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு வந்துட்டு லூலு மார்க்கெட்டெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் அவ்வளோவா இல்லை கைஸ், எதுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இன்றைக்கி வந்துட்டு கிறிஸ்மஸ் வேறு இல்லையா? ஸோ மேரி கிறிஸ்மஸ். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் நியூ இயரில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் மக்களே. இந்த வருஷம் வந்துட்டு இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பண்ணிடுங்க. நல்லா வந்துட்டு ஜாலியாக இருங்க. என்னோட அல்டிமேட் கோல் வந்துட்டு ஜாலியாக இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த ரெசல்யூஷனெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது. அதனால் ஜாலியாக இருக்கணும், சுற்றி இருக்கிற எல்லாரையும் வந்துட்டு ஜாலியாக வச்சுக்கணும். அப்படியே ஜாலியாகவே இருந்துடலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு வேறு என்ன சொல்கிறது இல்லை. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட டே அவுட்டெல்லாம் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் டே அவுட்டெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்கும். பட் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு வெளியே போய் கேமராவை இப்படி பிடிச்சி ஹலோ கைஸ் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு எனக்கு வந்துட்டு லைட்டாக வந்துட்டு தெம்பு வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல நல்ல வீடியோவாக எடுத்து போடுறேன். ஏன்னா நல்லாவே எடுத்துக்கலாம். நான் நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நல்ல யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஷை கிடையாது, அது ஒரு மாதிரி இருக்கிறனால வந்துட்டு நானும் வந்துட்டு எடுக்க கிடையாது. இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக அந்த தைரியம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு ட்ரைபாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தா கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஏஸ்தட்டிக் ஃபோட்டோலாம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்துட்டு அந்தளவுக்கு நான் மூளை வேலை செய்யல. அப்படியே ஹரி பரியில் கிளம்பினால ட்ரைபாட் எடுக்காம வந்துட்டு நான் போயிட்டேன். இதுக்கப்புறம் வந்துட்டு நல்லதாக வந்துட்டு உங்களுக்கு எடுத்து என் ஃப்ரெண்டோட டவுட்ஸ் பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி போடுறேன். இந்த நியூ இயரில் வந்துட்டு நிறைய ட்ரிப்போட விலாகெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஃபுட் ரிவ்யூ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். அது வந்துட்டு என்னோட ஒர்க்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறனால வந்துட்டு என்னால் ப்ராப்பராக வந்துட்டு பண்ண முடியலை. ஃபுட் ரிவ்யூலாம் பண்ணால் அந்தந்த இடத்துக்கு அந்தந்த டைமுக்கு போனால் தான் அந்தந்த சாப்பாடை சாப்பிட முடியுங்கிற இடத்தையெல்லாம் நான் பார்த்து வச்சுருக்கேன். பட் வந்துட்டு போக முடியாத கண்டிஷன். ஸோ புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் வந்துட்டு நல்ல விலாக், நல்ல கண்டென்ட்டை பற்றியெல்லாம் பேசலாம். ஸோ அந்த வீடியோவில் வந்துட்டு கண்டிப்பாக வரும். ஸோ மறக்காம வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஜாலியாக நிறைய பற்றி வந்துட்டு நான் ஸ்டோரி போடுறேன். அந்த என்னென்ன மாதிரி கண்டென்ட் வேணும்னு கேளுங்க, அதையும் வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நல்லா வந்துட்டு ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. மைக் வேறு ஆனில் இருக்கா இல்லையா, நான் அது வேறு செக் பண்ண வேண்டியதாக இருக்குது அடிக்கடி. இத்தனை நேரம் என் மூஞ்சியை பார்த்ததுக்கு வந்துட்டு நன்றிகள். பாய்.